வணக்கம் அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, பெரியோர்களே, தோழர்களே. பன்னெண்டாயிரம் தூய்மை பணியாளர்களை கொத்தடிமையாக விற்கப்பட்டிருக்கும் அந்த நிறுவனம் பெயர் ராம்கி. இந்த ராம்கி நிறுவனம் என்பது ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்ட ஒரு பன்னாட்டு நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து பொதுவாக திடக்கழிவுகளை சுத்திகரிப்பு செய்கின்ற ஒரு நிறுவனமாக இருக்கின்றது. பொதுவாக தூய்மை பணி சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளையும் ஒரு நவீன முறையில் செய்கின்ற ஒரு நிறுவனமாக இருக்கின்றது. இந்த நிறுவனத்திடம்தான் இன்றைக்கு நமது Tamilnadu ஐச் சேர்ந்த பன்னெண்டாயிரம் தூய்மை பணியாளர்கள் விற்கப்பட்டிருக்கின்றார்கள், கொத்தடிமைகளாக வந்து விற்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று நாம் சொல்ல வேண்டும். ஆக இந்த நிறுவனத்தை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்துகின்ற நடவடிக்கையில் நீதிமன்றத்தில் வழக்காடிய திமுகவின் வழக்கறிஞர் இந்த ராம் நிறுவனத்தை பற்றி வியந்தோதி பேசினார். மிகவும் பாராட்டி தூய்மையான மிக பெரும் கார்ப்பரேட் நிறுவனம், நேர்மையின் சின்னம் என்று பேசினார். ஆனால் உண்மையில் இவன் மிகப்பெரிய கொள்ளைக்கார, கொலைகார, கிரிமினல் நிறுவனம் என்பதை நிரூபித்திருக்கின்றான் என்பதைத்தான் நாம் இங்கே சுருக்கமாக பார்க்க போகிறோம். தோழர்களே, ராம்கி நிறுவனம் Tamilnadu இல் ஒரு விருதுநகர் மாவட்டத்தில் அவனுடைய திடக்கழிவு மேலாண்மையை வச்சிருக்கான். ஆ முக்குளம் என்று சொல்லக்கூடிய ஏரியாவில் திடக்கழிவு மேலாண்மைக்கான ஒரு ஆலையை நிறுவி அங்கே வந்து கழிவுகள், அதாவது குறிப்பாக மருத்துவ கழிவுகளை எடுத்து சென்று அங்கே வந்து சுத்தம் பண்ணி அதை வந்து இது பண்ணுறது, ப்ராசஸ் பண்ணி அதை வந்து சரி பண்ணுறது, அது போன்ற ஒரு நிறுவனத்தை வச்சுருக்கான். இந்த ஆ முக்குளம் என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் வந்து எங்கிருந்து Tamilnadu இல் பல்வேறு நகரங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சுகாதார நிலையங்கள் என்று சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில், சுகாதார நிலையங்களில் இருக்கின்ற அந்த கழிவுகளை, மருத்துவ கழிவுகளை எடுத்து சென்று அங்கே ப்ராசஸ் பண்ணி சுத்தம் பண்ணி வந்து இது பண்ணும் திடக்கழிவு மேலாண்மை செய்கிறான். அப்படி செய்கின்ற நடவடிக்கையில் அது வந்து முழுக்க முழுக்க கழிவுகளை அகற்றுகின்ற ஒரு நடவடிக்கை. அப்போ என்ன செய்யணும்னா, அங்கே வந்து அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேலே கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆழ்குழாய் கிணறுகளை போட்டு அங்கே தண்ணியை உறிஞ்சி அந்த தண்ணியை வந்து கழிவுகளுக்கு சுத்தப்படுத்தும் நடவடிக்கையில் செஞ்சு அதை அப்படியே வந்து விஷத்தன்மை வாய்ந்த கழிவுகளை வெளியே விடுறது பண்ணுறது. இப்படி சுற்றுச்சூழலை அங்கே வந்து அதை எரிக்கின்ற நடவடிக்கையின் போது புகையில் வந்து மாசு கலந்தது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா நீர் மாசு, நில மாசு, காற்று மாசு என்று மூன்று வகையான மாசுகளையும் மிகப்பெரிய அளவில் உமிழ்ந்த நிறுவனம் தான் இந்த ராம்கி நிறுவனம். அதன் மூலமாக அங்கே பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள், இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் மக்கள் வந்து அவங்க வாழ்வாதாரம், விவசாயம் பாதிக்கப்பட்டு, ஆடு மாடுகள் பாதிக்கப்பட்டு, அவர்களுக்கு பல்வேறு நோய்கள் உருவாகி அங்கு இறந்து போன சம்பவம் எல்லாம் நடந்தது. அதனூடாக அந்த மக்கள் தொடர்ச்சியாக போராடினார்கள். போராடுவதன் விளைவாக அந்த மாவட்ட மாவட்ட நிர்வாகம் அந்த ஆலையை ஆய்வு செய்ததில் மக்கள் சொல்வது அனைத்தும் உண்மை என்று நிரூபிக்கப்பட்டது. நிரூபிக்கப்பட்ட பிறகு அந்த ஆலையின் மீது நடவடிக்கை எடுப்பதாக பரிந்துரை செய்து அந்த ஆலையை வந்து மாவட்ட நிர்வாகம் சீல் பண்ணிடுறாங்க. சீல் பண்ணதுக்கு பிறகு அவன் என்ன செய்கிறான்னா, அவனுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு நீதிமன்றம் சென்று அங்கே அந்த சீல் பண்ணதை வந்து முறியடித்து மீண்டும் அந்த ஆலையை திறந்து அவன் வந்து நடத்துகிறான். இப்படி நடத்தும் போது இவன் வந்து இந்த ஆலையில் சுற்றுச்சூழல் மாசுகளை ஏற்படுத்துவது அப்படின்றத தாண்டி இவன் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக இந்த கழிவுகளை எடுத்துகிட்டு வந்து இங்கே ப்ராசஸ் பண்ணுறான். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ரெண்டாயிரத்தி அறநூறு மருத்துவமனைகளுடைய கழிவுகளை எடுத்து வந்து தான் அவன் ப்ராசஸ் பண்ணணும்னு ஒரு லைசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், இவன் Tamilnadu ஐ தாண்டி மற்ற மாநிலங்கள்லையும் போய் அங்கே இருக்கக்கூடிய மெடிக்கல் வேஸ்ட்டையும் எடுத்துகிட்டு வந்து அவன் வந்து ப்ராசஸ் பண்ணுறான். இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது. அப்போ அனுமதிக்கப்பட்ட அளவை விட தாண்டி அதற்கு மேலாக மருத்துவ கழிவுகளை அங்கே வந்து சுத்திகரி மேலாண்மை செய்யும் போது அது மிகப்பெரிய பாதிப்புகளை மக்களுக்கு உருவாக்குது. கழிவுகளை நாங்கள் மேலாண்மை செய்கின்றோம் என்ற பேரில் மிக பெரும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை ஏற்படுத்திய நிறுவனம் தான் இந்த ராம்கி நிறுவனம். இந்த நிறுவனத்தின் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கின்றன. உதாரணமாக தொழிலாளர்களுக்கு முந்நூறு கோடி அளவுக்கு தொழிலாளர்களுடைய பிஎஃப் பணத்தை பிடித்து அந்த பிஎஃப் பணத்தை பிஎஃப் அலுவலகத்தில் கட்டாமல் ஏமாற்றியிருக்கின்றான். ஆகவே அவன் மீது வழக்கு இருக்கின்றது. எத்தனை கோடி? முந்நூறு கோடி. அதைத்தான் இன்றைக்கு திமுக வழக்கறிஞர் அதையெல்லாம் பேசவில்லை. அவர் அவர் வந்து ராம்ஜி நிறுவனத்தை மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனம், ரொம்ப நேர்மையான நிறுவனம் என்று பேசியிருக்கின்றார். இதெல்லாம் அந்த ராம்ஜியினுடைய நடவடிக்கை, ராம்ஜியினுடைய கிரிமினல் கொள்ள கொள்ளை நடவடிக்கை. அடுத்ததாக வந்து அவன் கழிவுகளை கொட்டுகின்ற குப்பைகளில் பிணங்கள் இறந்து கிடந்ததாக கூட வந்து சொல்றாங்க. அந்த ஹைதராபாத்தில் ஜவஹர் என்ற பகுதியில் கழிவுகளை கொட்டுகின்ற குப்பை தொட்டியில் பிணங்கள் கிடந்ததாக ஒரு தகவல் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நூற்றி நாற்பத்தி மூணு கோடி ஒரு ஒரு இவனுடைய நிறுவனம் ஒன்று பல பல பெயர்களில் இந்த நிறுவனம் India முழுவதும் இயங்குகின்றது. அதில் நூற்றி நாற்பத்தி மூணு கோடி வந்து நிலங்கள் வாங்குவதில் ஊழல் செய்ததாகவும் ஒரு தகவல் இருக்கின்றது. அந்த வகையில் ராம்கி என்று சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் என்பது மிகப்பெரிய சுற்றுச்சூழலின் கேடுகளை ஏற்படுத்தி, மக்களுக்கு அழிவுகளை ஏற்படுத்தி, மக்களின் தொழிலாளர்களின் பணத்தை மோசடி செய்து இப்படி சமூகத்திற்கு கேடாக விளைகின்ற நிறுவனத்தில் தான் இன்றைக்கு நம்ம தொழிலாளர்களை போய் திமுக அரசாங்கம் அடகு வைத்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.